SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி வர்த்தமானி வௌியீடு. அடுத்த வாரம் சீனா செல்கிற ஜனாதிபதி. துப்பாக்கிகளை ஒப்படைத்ததற்காக கால அவகாசம் நீடிக்கப்படாது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த பிரேசில் கால்பந்து நட்சத்திர வீரர். கட்டுநாயக்க விமானத்தில் கைது செய்யப்பட்ட யாழ் இளைஞன். கனடாவின் புதிய பிரதமர் யார்? வெளியாக உள்ள அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கைக்கு பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான இறக்குமதி வரி சதவீதத்தை அரசாங்கம் விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக வெளியிட்டுள்ளது. அதன்படி உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு மிகாமல் உள்ள வாகனங்களுக்கு 200 வீதம் வரி விதிக்கப்பட உள்ளது. நீதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். சீனா ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன பிரதமர் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர்கள் ஆகியோரை சந்திக்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தனிநபர்களுக்கு தற்பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை மீள ஒப்படைப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எந்த விதத்திலும் நீடிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய தற்போது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக போலீஸ் மற்றும் இராணுவத்திடமிருந்து அனுமதி பத்திரத்துடன் பெற்றுக் கொண்டுள்ள அனைத்து துப்பாக்கிகளையும் ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னதாக ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு துப்பாக்கிகளை ஒப்படைக்காமல் தம்வசம் வைத்திருக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவதற்கான கால அவகாசம் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியுடன் நிறைவடைந்திருந்தது. எனினும் போர் இடம்பெற்ற காலத்தின் போது போலீஸ் மற்றும் இராணுவத்தினால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் ஜனவரி 20ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரேசிலின் முன்னாள் கால்பந்து நட்சத்திர வீரர் ரொனால்டோ நாசியோ விடுமுறையை கழிக்க இலங்கைக்கு குடும்பத்தோடு சுற்றுலா வந்துள்ளார். இந்நிலையில் அவர் உடலவளவ தேசிய பூங்காவிற்கு சென்று சவாரியில் ஈடுபடும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அத்தோடு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையும் ரொனால்டோ இலங்கைக்கு வருகை தந்த புகைப்படங்களை பகிர்ந்திருந்தது. அதில் பிரேசிலின் முன்னாள் தொழில்முறை கால்பந்து வீரர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடன் ஒரு வசதியான பயணத்தில் இணைத்துக் கொண்டார் என விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இந்தியா ஊடாக வெளிநாடு செல்ல முற்பட்ட தமிழ் இளைஞர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து புதுடெல்லி செல்ல முற்பட்டவரை இவ்வாறு நேற்று காலை விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியைச் சேர்ந்த 35 வயதான இளைஞரை கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா ஊடாக ஐரோப்பா நோக்கி பயணிக்கும் நோக்கில் போலியான ஆவணங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததாக அதிகாரிகள் குறிப்பிட்டிருந்தனர்.
உலகச் செய்திகள்.
கனடாவின் புதிய பிரதமர் யார் என்பதை ஆளும் லிபரல் கட்சி மார்ச் 9ஆம் தேதி அறிவிக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் சச்சித் மொக்ரா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த திங்களன்று தனது பதவி விலகலை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமரை ஆளும் லிபரல் கட்சி தெரிவு செய்வதற்கான செயல்முறையில் ஈடுபட்டுள்ளது. புதிய பிரதமர் யார் என்பதை அறிவிக்கும் வரை ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமராக நீடிப்பார். இந்நிலையில் லிபரல் கட்சியின் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வலுவான மற்றும் பாதுகாப்பான நாடு தழுவிய செயல்முறைக்கு பின்னர் கனடாவின் லிபரல் கட்சியானது மார்ச் 9ஆம் தேதிக்கு ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் என்று தெரிவித்துள்ளார். தற்போது தெரிவு செய்யப்படும் பிரதமர் கனடா வரலாற்றிலேயே மிக குறைந்த காலம் பதவியிலிருந்து பிரதமராக அறிவிக்கப்படுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி வர்த்தமானி வௌியீடு. அடுத்த வாரம் சீனா செல்கிற ஜனாதிபதி. துப்பாக்கிகளை ஒப்படைத்ததற்காக கால அவகாசம் நீடிக்கப்படாது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த பிரேசில் கால்பந்து நட்சத்திர வீரர். கட்டுநாயக்க விமானத்தில் கைது செய்யப்பட்ட யாழ் இளைஞன். கனடாவின் புதிய பிரதமர் யார்? வெளியாக உள்ள அறிவிப்பு.